குட்டி புனைமும் அம்மாவும் பிக்னிக் போறாங்க. புனைக்கு ரொம்ப தாகமாகிடும். அதனால பக்கத்துல ஓடிட்டு இருக்கும் ஆற்றுல தண்ணி குடிச்சிடும். ஆனா அந்த தண்ணியில விஷம் மிச்சா இருக்கும். சட்னி புனை கசக்கிடும். அம்மா பயந்து புனையை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரும். அதுக்கப்புறம் சூப் கொடுப்பா. ஆனா சூப் குடிச்ச உடனே புனை பெரிய மான்ஸ்டர் புனையாயிடும். வீட்டுல தீச்சு தீச்சுன்னு உடைச்சிடும். அம்மாவை பார்த்த உடனே புனை திரும்ப குட்டியா ஆயிடும். நெக்ஸ்ட் டே சில மோசமான படைக்காரர்கள் வந்து அம்மாவை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அது தெரிஞ்சுக்க முன்னாடி நீ பணத்தை விட அம்மாவை செலக்ட் பண்ணுவியான்னு நினைக்கிற வீடியோக்கு லைக் போடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாவை காப்பாத்திட்டு அம்மாவை டைட்டா ஹாக் பண்ணிடும்.